உலகம் முழுவதும் அன்னை மரியாளின் பிறந்தநாள் சிறப்பாக சிறப்பித்துக் கொண்டிருக்கப்படுகிறது. மாதா திருவிழாவை முன்னிட்டு உதகை மறைமாவட்ட பேராலயமான தூய இருதய ஆண்டவர் பேராலயத்தில் மாதா கொடி சிறப்பாக ஏற்றப்பட்டது. மறைமாவட்ட முதன்மை குரு அருட்திரு கிறிஸ்டோபர் லாரன்ஸ், பங்கு தந்தை, உதவி பங்கு தந்தை ஆகியோர் மாதா கொடியை ஆசீர்வதித்து ஏற்றி வைத்தனர். இந்த விழா 8ஆம் தேதி மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
அன்னைக்கு அந்த பிறப்பு விழா அந்த வாழ்த்துக்களை நாம் தெரிவிப்போம். நம்முடைய தாயினுடைய அந்த பிறந்த நாளை நாம் சரியான விதத்திலே மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரை வைத்து புனிதப்படுத்தியருளும். இந்த கொடி உயர ஏற்றப்படுவது போல இவருடைய உள்ளங்களும் விண்ணகம் நோக்கி உயர்த்தப்படுவனவாக. இந்த நவநாட்களில் இக்கொடியை காண்போர் அனைவரும் உம் அடியாளும் எம் தாயுமான தூய கன்னி மரியாளை கண்டு பாவித்து அவர்களும் அவருடைய முன்மாதிரியை பின்பற்றி உமக்கு உகந்தவர்கள் ஆவார்களாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கொண்டாடுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல்
அருள் நிறைந்த
மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர். உம்முடைய
உங்களோடு இருப்பாராக. இந்த கொடியையும் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க.
ஞாலத்தை படைத்த
தேவன் தாயே உன் திருக்கொடி வானகம்
ஊட்டி முத்தோரை அன்னை வேளாங்கண்ணி ஆலய ஆண்டு விழா துவக்கம். ஊட்டி முத்தோரையில் வீற்றிருக்கும் அன்னை வேளாங்கண்ணி ஆலயத்தின் 38வது ஆண்டு விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. உலகம் முழுவதும் அன்னை மரியாளின் பிறந்த நாள் செப்டம்பர் 8ஆம் தேதி சிறப்பிக்கப்படுகிறது. 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 8 மணிக்கு மறைமாவட்ட அன்பு கவுன்சிலிங் மைய இயக்குனர் அருட்பணி ஞானதாஸ் தலைமையில் பங்கு குரு அடைக்கலம் அமிர்தராஜ் இணைந்து கூட்டு திருப்பலி நடைபெற்றது. பின்னர் அன்னை வேளாங்கண்ணி திருவுருவம் தாங்கின கொடியை சதீஷ் மற்றும் ஜான் ஆல்ட்ரின் ராஜன் இசையில் பவனியாக எடுத்து வர அருட்தந்தை ஞானதாஸ் கொடியை புனிதப்படுத்தின பின் குட்ஷெப்பர்ட் பள்ளியின் நிர்வாகி ஜேக்கப் தாமஸ் கொடியேற்றி வைத்தார். அனைவரும் மரியே வாழ்க என்று அன்னைக்கு வாழ்த்து தெரிவித்தனர். தினமும் மாலை சிறப்பு நவநாள் மற்றும் திருப்பலி நடைபெறுகிறது.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க, மரியே வாழ்க. இனிய உன்னாமம் மோதிடல் தினமே அனைவரும் மகிழ்வோமே. இனிய உன்னாமம் மோதிடல் தினமே தாயுமே நீயே. அன்பிலே அன்பிலே மாதா, தன்னலமே அற்ற.